بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக 3 ஆண்டுகள் அல்லது அதற்கு குறைவாக அல்லது அதற்கு கூடுதலாக குர்ஆனை மனனம் செய்து கல்லூரியிலிருந்து அவர்களை நாங்கள் வெளியேற்றுகின்ற போது அதற்காக விழா எடுக்கப்படுகிறது. அந்த மாணவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக, கௌரவப்படுத்துவதற்காக, மக்களுக்கு அதை அறிமுகப்படுத்துவதற்காக, மக்களுக்கு இது போன்ற மாணவர்களை உருவாக்குவதில் உற்சாகப்படுத்துவதற்காக விழா எடுக்கப்படுகின்றது. அதே போல ஜாமியாக்களில் படித்து பட்டம் பெற்று வெளியாகின்றவர்களுக்கும் சில காலங்களில் சில இடங்களில் விழா எடுக்கின்றார்கள். இது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டதா? இது பெருநாள் தினத்தில் விழா எடுப்பதை போன்று அதன் சட்டத்தை எதற்கும் சொல்ல முடியுமா என்பதற்கு முன்னைய உலமாக்கள், சலஃபு சாலிஹின்கள், மார்க்க அறிஞர்கள், சட்ட வல்லுநர்கள் இதை பற்றி கூறுகின்ற பொழுது லா ஹரஜ பிதாலிக்க, அது தவறில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அது பெருநாள் அந்த பட்டமளிப்பு விழாவை பெருநாளாக எடுத்துக்கொள்வதிலே அது சம்பந்தப்படாது, நுழையாது. காரணம், இந்த பெருநாள் வருட வருடம் திரும்ப திரும்ப வரும். ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட ஒரு சாரார் வெளியாகின்ற பொழுது எடுக்கின்ற விழா ஒவ்வொரு வருடமும் அவர்களுக்கு விழா எடுப்பதில்லை. அதனால் அதன் சட்டத்தின் கீழ் வராது. ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதை எடுப்பதிலே தவறு கிடையாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.